அனைவருக்கும் வணக்கம். நான் LATHA பேசுகிறேன். Welcome to Jakkamma channel. சாமந்தி பூக்களுக்கெல்லாம் அடிமைங்க நான். ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு சாமந்தி பூக்களை பிடிக்கும். ரோஜா பூக்களை எந்த அளவுக்கு பிடிக்குதோ அதே அளவுக்கு சாமந்தி பூக்களையும் செம்பருத்தி பூக்களையும் எனக்கு பிடிக்கும். ஏன்னா அதுலலாம் பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸு வெரைட்டி நிறையா இருக்கும். அந்த கலர் காம்பினேஷன்லாம் கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும், பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும். இந்த சாமந்தி பூ பாருங்கள், அந்த ஒரு பிங்கிஷ் கலரில் அந்த மேரிகோல்டு அப்படின்னு சொல்லக்கூடிய சாமந்தி பூ இருக்குது. இதில் நேரில் பார்க்கும்போது பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது, அவ்வளோ நல்லா இருக்குது. அதே போல் மணமும் வந்து சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு மணமாக இருக்குது. எங்கள் வீட்டில் கிருஷ்ணர் இருக்காருன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவருக்கு சாமந்தி பூக்கள்னால் ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அதனால் சாமந்தி வெரைட்டிஸ் நான் நிறைய வாங்குவேன். வாரம் ஒரு சாமந்தி மாலை கட்டி நம்ம கிருஷ்ணருக்கு நாங்கள் போடுவோம். அதை நாங்கள் வழக்கமாக வச்சுருக்கோம். அதனால் சாமந்தி பூக்கள் வெரைட்டிஸ் எங்கே பார்த்தாலும் நான் வாங்கிட்டு வந்துடுவேன். இந்த ஷார்ட்ஸ் ஏற்கனவே நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். இந்த பூவை பற்றின ஷார்ட்ஸு ஒரு செடியோ ரெண்டு செடியோ தான் வாங்கினேன். ஆனால் நிறைய செடிகளை நான் உருவாக்கினேன். அதனால் நிறைய பூக்களையும் நான் பறிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த சாமந்தி செடிகளுக்கு நான் என்ன உரம் கொடுக்குறேன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, நம்மளுடைய ரோஸ் பெஸ்டி தான். மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு கைப்பிடி கொடுக்குறேன். கை நிறைய பூக்களை அதுவும் அந்த செடிகளும் எனக்கு கொடுக்குது. உங்களுக்கு ரோஸ் பெஸ்டி வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பராக மாலை கிருஷ்ணருக்கு கட்டியாச்சு. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.